தமிழ்நாட்டுல இப்போ ஒரு பெரிய பருவமழை நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. வங்கக்கடல்ல நடந்த ஒரு வானிலை மாற்றத்தால பல மாவட்டங்களோட இயல்பு வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. இதுக்கு என்ன காரணம், இதனால என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்குன்னு இந்த விளக்கத்துல நாம விரிவா பார்க்கலாம். 7. இந்த நம்பர் தான் இப்போடைய நெருக்கடியோட மையப்புள்ளி. இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. ஏன் அப்படி சொல்றேன்னு பாப்போம். ஆமா, வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுல இருக்கிற 7 மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யும்னு ஒரு அவசர எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது சும்மா ஒரு சாதாரண மழை அறிவிப்பு இல்ல, இது மக்களோட இயல்பு வாழ்க்கைய மொத்தமா முடக்கக்கூடிய ஒரு தீவிரமான எச்சரிக்கை. சரி, இந்த திடீர் கனமழைக்கு என்னதான் காரணம்? வங்கக்கடல்ல ஏற்பட்ட காற்றின் ஊடுருவல், அதாவது விண்ட் இன்ட்ரூஷன் அப்படிங்கிற ஒரு வானிலை நிகழ்வு தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, வளிமண்டலத்துல காத்தோட ஓட்டம் மாறி அதிக ஈரப்பதத்தை ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றதுனால தான் இந்த கனமழை பெய்யுது. சரி, இப்ப இந்த எச்சரிக்கை விடுத்திருக்காங்களே, அது எந்தெந்த மாவட்டங்கள்னு நாம பார்க்கலாம். எச்சரிக்கை விடுத்த பகுதிகளில், குறிப்பா இந்த 6 மாவட்டங்கள்ல பாதிப்பு ரொம்ப கடுமையா இருக்கும்னு வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், அப்புறம் சிவகங்கை. இங்க வாழற மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. வானிலை எச்சரிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், களத்துல மக்களோட நிலைமை என்னவா இருக்கு? இந்த தொடர்மழை அவங்களோட அன்றாட வாழ்க்கையை எப்படி பாதிச்சிருக்குன்னு பாப்போம். 15. இது வெறும் நாட்கள் கணக்கு இல்ல, இடைவிடாத மழையால மக்கள் படுற கஷ்டத்தோட நீளம். அவங்களோட பொறுமையை ரொம்பவே சோதிக்கிற ஒரு நீண்ட காலம் இது. ஆமாங்க, கடந்த 15 நாளா விடாம பெஞ்ச மழையால பல பகுதிகளில் இயல்பு வாழ்க்கையே நின்னு போச்சு. மக்கள் தங்களோட வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நெருக்கடி வெறும் வீடுகளோட முடியல, இது மக்களோட வாழ்வாதாரத்தையே தாக்குது. குறிப்பா விவசாயிகளோட நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. நிலைமையோட தீவிரத்தை இந்த காட்சிகள் நமக்கு நல்லாவே காட்டுது. பாருங்க, சில வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பசுமையா இருந்த வயல்கள் இன்னைக்கு வெள்ளத்துல மூழ்கி கிடக்கு. அறுவடைக்கு தயாரா இருந்த தாளடி நெற்பயிர்கள் விவசாயிகளோட கண்ணு முன்னாடியே தண்ணில மூழ்கி அழுக ஆரம்பிச்சிடுச்சு. விவசாயிகளே சொல்றாங்க, விக்கிரபாண்டியம், ராயநல்லூர், மன்னார்குடி, ஈசனங்குடி, கோட்டூர் மாதிரியான பகுதிகளில் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசம்னு. இங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர் தாளடி பயிர்கள் தண்ணியில மூழ்கிடுச்சுன்னு ரொம்ப வேதனையோட சொல்றாங்க. இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த எண்கள், இந்த டேட்டா, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற மனுஷங்களோட வலி, விவசாயிகளோட குரலையே கேட்போம்.
விவசாயிகளோட மொத்த பயத்தையும் இந்த ஒரு வாக்கியம் நமக்கு புரிய வச்சிரும். தொடர்ந்து மழை பெய்தால் விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்படும்.
பாத்தீங்களா, இது வெறும் ஒரு வானிலை முன்னறிவிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இது அவங்களோட உழைப்பு, அவங்க வாங்கின கடன், அவங்களோட எதிர்காலம் எல்லாத்தையும் பத்தின ஒரு மிகப்பெரிய பயம். அவங்க வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சு.
ஆக இந்த நெருக்கடி நமக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. தண்ணில மூழ்கி இருக்கிறது வெறும் பயிர்கள் மட்டும்தானா, இல்ல விவசாயிகளோட எதிர்காலமுமா? இந்த பெரிய இழப்புல இருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க? இதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி நிக்கிற மிகப்பெரிய கேள்வி.